நினைவாக சுடுமாலை நேர காலை இன்ப காற்றில் எந்த கீதம் காணாத ஒன்றை தேடுதீ. நில் என்று சொன்னால் மனம் நின்றால் போதும், என் அன்பின் காதல் எனும் ராகம் பாடும். உன் நெஞ்சில் காதல் வாராதோ, என் உள்ளம் உன்னை சேராதோ. கண்கள் என்றும் இன்பம் பாடும் நாளை வா காற்றில் எந்த கீதம் காணாத ஒன்றை தேடுதீ. எங்கெங்கும் இன்பம் அதில் கோலம் போட, என் அன்பின் வீணை எனும் ராகம் பாட, அன்புள்ள காதல் வாராதோ, ஆனந்த வெள்ளம் பாயாதோ. நெஞ்சம் என்றும் இன்பம் பாடும் காதல் வா காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதீ. அலை போல நினைவாக சுடுமாலை நேர காலை என்ப காற்றில் எந்தன் கீதம் காணாத ஒன்றை தேடுதீ. நன்றி நன்றி. கைத்தட்டி அன்புள்ளங்களுக்கு நன்றி. நீங்கள் இப்படிலாம் கைத்தட்டிங்கன்னா தான் எங்களுக்கு ஒரு உற்சாகமே. காலையில் மனநிறைவாக சம்பளம் தருவாங்க, அது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ரசிகனுக்கு முகம் பார்க்கும் கண்ணாடி மக்கள். அதனால் நீங்கள் வந்து இப்படி கைத்தட்டி எல்லாருக்கும் இந்த மாதிரி கைத்தட்டி ஆரவாரம் பண்ணோம். பக்கமேளத்துக்கு ஒரு பெரிய எப்படிப்பா இப்படிலாம் வாசிக்கிறீங்க,
உங்களை பார்த்த வர விரல் வேலை செய்யுது. அப்படி
கொடுத்து வாங்குறீங்களே. அதை விட மைக் செட்டை பெருமைப்படுத்தணும். உண்மையாலுமே ரொம்ப அழகாக அற்புதமாக நம்ம என்ன சொன்னாலும் முகம் சுளிக்காமல் அழகாக ஆப்ரேட் பண்ணுறாங்க. நன்றி நன்றி, வணக்கம். நம்ம என்னதான் ஆடி பாடி வேலை செஞ்சாலும் தலைவி வள்ளியம்மா வரணும். அதுக்கு முன்னாடி என் கணவர் வீரத்தேவன் அவர் வருவாரா?
கணவரா?
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே. என்னப்பா அது? அதே ஊர் தான், மாற்றம்லாம் இல்ல, அதேதான் அதேதான். பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கூழு.
என்னது? நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி.
நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கேட்டதெல்லாம் புளிச்ச கஞ்சி.
ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே குத்து சம்பா எந்த சோறு நாங்க கேட்கல. அண்டா குண்டா ஜாம சட்டை அடகு வச்சுதான் எங்க அம்மா விட்டு மூக்குத்திய பெண்களை வச்சுதான்.
அண்ட குண்டா பாத்திரந்தான் அடகு வச்சிட்டான், எங்க அம்மாவோட முக்குத்தியும் பேங்கில வச்சிட்டோம்.
நாங்க எம்ஏபிய படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
அப்புறம் நாங்க MABA படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
அவ்வளோதான் விதி. என்ன பண்ண போற? ரெண்டு கோட்டு ஒரே வாயில குடிச்சேன். உன் விசிட்டிங் கார்டை கொடுத்துட்டு போ. நம்ம ஊர் குடியாரன் போட்டி நடக்கும்போது உன்னை சொல்லி விடுறேன். இது ஒரு பெரும் மயிரா. நானே கூட்டம் புறம் போச்சுன்னு நந்து இருக்கேன். நான் கட்டி காத்த என் மணப்பாறை என் ஜென்ரிங் பில்டிங் இடிச்சு போய் கிடக்கிறான். எச்சிது போ கூட இடமில்லாமல் இருந்த இடத்துல இப்போ எங்கனையும் ஒன்றுக்கு இருக்கலாம்டா. என் தம்பியை பூரா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்களே.
எதோ ஏமே காலே தூதையும் என் புத்துரு. என்ன கூட்டம் சுருங்கினாலும் நாங்கள் சுருக்க முடியாதுங்க. வாங்கண்ணே, நாங்கள் உள்ளே போனால் உள்ளே வந்துருங்க, வெளியே வந்தால் வெளியே வந்துருங்க. வந்து நிற்கிறேன்னா உங்களுக்கு பார்த்தா திண்டுக்கல்ல பலாப்பழம் வைக்கிற மாதிரியே தெரியும். தப்பு. கேமரா சொல்லும் போதாண்டா எந்திரிக்கிறாங்க. மற்ற நேரம் பூரா ஒட்டிட்டானடா, பிளாஸ்டிக் ஒட்டினது மாதிரி. உங்களை வச்சு நான் பொழப்பு நடத்தி சலுப்புடுறேன். கடுப்பு ஏத்துறா மயிலா பேப்பைய மேனே. குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா. அப்போ ஏன் அப்பாவுக்கு இவ்வளோ எக்கோ எக்கோ குறமேன்? அப்பா பேரோ அப்பா பேரு நம்பிராஜன். நாட்டுக்கு அவன் ராஜன், வீட்டுக்கு எங்க ஆத்தாளுக்கு அவன் புருஷன். தம்பி எதிர்த்து பேசக்கூடாது, ஒரே எரிதேன். தம்பி நீ உக்காருப்பா, நீ என்ன அங்கிருந்து தவறு பெரிய தாள் புருஷுலி. சவுண்டு கொடுக்கக்கூடாது ப்ரோ. புத்துரு சின்ன புத்துரோடு பெரிய புத்துரு சேரக்கூடாது. அப்புறம் குத்திரு அவங்க ஒன்று சேர்ந்து அப்புறம் வெதரை கடிச்சு போடுவாங்க. ஓடிரு இந்த வந்துட்டான வாப்பா. குறிஞ்சி நாடு தலைவர் எங்கள் அப்பா நம்பிராஜன், எங்கள் அம்மா நங்கை மோகனி. 7 பிள்ளைய பார்த்துச்சு எங்கள் அம்மா. தினமும் அதே ஒர்க்கு தான், அதே வேலை தான். சிரிச்சிடலாம், லேட்டாக சிரிக்கக்கூடாது. நீ சிரிப்பின்னு தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். நேற்று காலையில் எங்கள் அப்பா மகனே வீரத்தை வாண்டார். என்னப்பான்ட்டேன், வீட்டை விட்டு வெளியே விடான்ட்டார். ஏன்னு கேட்டால் கணேஷ் போல கேட்டார், இல்லைன்ட்டேன் வெளியே விடான். இன்னைக்கு ஆண்கள் தமிழ்நாட்டில் பெருத்து போய் கிடக்க, எந்த வீட்டில் பார்த்தாலும் ஆம்பளை பயலாக பறக்கிறேன், பொம்பளை புள்ள இல்லை. இன்னைக்கு நிறையா பேர்த்துக்கு பொண்ணு கிடைக்காம தெரியும். பூரா கார் எடுத்துகிட்டு ஊர் ஊராக போனேன், செகனட்டில் ஏதாவது கிடைக்குமான்னு. பொண்ணுதேன் 2 வெள்ள தாய் 3 வெள்ள தாய் தீர்ந்து விட்டது, பழசு வட்டை 70 வயசு கிழவியாக இருந்தாலும் வாழ்க்கை கொடுக்கணும்னு மண்டி ஓடுறேன். காரணம் விதி. எனக்கு அதே மாதிரி தான் இங்கே எனக்கு பொண்ணு கிடைக்கல. ஐயா உங்கள்கிட்ட இருந்து ஓடாத பழைய டேப் ரெக்கார்டுகள், அந்த போன பெல்ட்டு ஏதாவது இருக்கா?
யூஸ் பண்ணது இருக்கு.
யூஸ் பண்ணதா?
ஆ.
ரொம்ப சிரமந்தேன். எங்கள் அப்பாட்ட காலைல கேட்டேன், எனக்கு ஒரு பொண்ணு பாருங்க அப்பா. எங்கள் அப்பா சொன்னார், நந்தவனத்துக்கு போடா, அங்கே ஒரு அழகு தேவதை நம்ம ஊரில் வேலைக்கு சேர்ந்துருக்கா, நம்ம குடும்பத்துக்கான பொண்ணு நான் அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னார். அந்த தேவதை இந்த வனத்துக்குள்ளே தான் இருக்கிறாள். அந்த அழகு அவ வந்த நேரம் நீங்கள் எல்லாரும் என் வருங்கால மனைவியை பார்த்துட்டு அப்படியே எல்லாருமே தவுசரை கழட்டணும். வயிற்றாலவை கிடையாது ப்ரோ. தம்பி நீ பேசாமல் இருப்பா, உன் கிரக ஏழரை நாட்டு சனியும் போயிடுது. ஏன்னா நான் இழுத்து விட்டு போயிடுவேன். இது மாதிரி 7-8 கிராமத்தில் அடி வாங்கியிருக்காங்க, ஓடிடு. நீ ஒரு ஆள் இந்த ஊரை கருத்து போடுவேன். அடுத்த திருவிழாக்கெல்லாம் அவனை எரிக்கிறது நல்லது. கண்ணாடி பார்க்கையில அங்கே முன்னாடி ஓமுகந்தா, கண்ணே நீ போகையில கொஞ்சம் கொழுசாக எம்மனந்தான், மழை வேஞ்சா தானே மண் வாசம், ஒன்ன நினைச்சாலே பூவாசம். வந்துட்டாளா என் வருங்கால என் ட்ரில்லு போடுற மிஷின் வந்துட்டாளா? நான் கடையிற என் லேத்து வந்துட்டாளா? என் வெல்டிங் ஒர்க் ஷாப் வந்துட்டாளா? என் மவுத்து டீப்பு வந்துட்டாளா? என் கழுவாத என் வடச்சட்டி வந்துட்டாளா? இந்த ஊருக்கு வந்த நேரம் என்ன பொண்ணு வந்திருக்குன்னா கோமிய வாடை அடிக்குது. என் அழகு தேவதை, அவ காலில் நான் விழுந்தாலும் எனக்கு புத்தி வராது. இந்த காலை எங்கனையே பார்த்துருக்கேனே. ஏலே 5 பேரும் சேர்ந்து எனக்கு செய்வன வைக்கிறீங்களா? இல்லைடா, அந்த வலச கால் அந்த கட்டை வர பெண்டா இருக்கே.
அத்தான்.
என்னடா அது கறிக்கடைக்காரன் கிடாயத்துக்கு போட்டு அறுக்கும் போது வர்ற சத்தம் மாதிரி இருக்கு. அதான் என்னை அத்தான் சொன்ன என் அழகியே.
எனக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்காங்கன்னு சொன்னாங்க, மாப்பிள்ளை வந்திருக்காங்கன்னு சொன்னாங்க. அவங்க வந்திருக்காங்களா?
நான் தான்டா டல்லா. இன்னைக்கு நல்லா சேவிங் பண்ணலையாடா?
நீங்கள் தான் அந்த மாப்பிள்ளையா?
ஏய், எந்த ஊரில் பொண்ணு வாக்கும் போது பொண்ணு வெறும் குடத்தை கொண்டு வருவான்.